ரீசெண்ட் டைமில் டெல்லி வந்திருந்தேன்னு சொல்லாங்க. டெல்லியில் வந்து எங்கே ஸ்டே பண்ணலான்னு சொல்லி வந்திருந்தோம். ப்ரீமியமான ஒரு ரூம் தான் காட்ட போகிறோம். இங்கே ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே லோ ப்ரைஸ்னே சொல்லாங்க. அதான் 525 ரூபாய்க்கு நாங்கள் ரூமு தங்கணும்னு சொன்னால் நம்ப முடியுமா? இப்போ அந்த இடத்த இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அதன்படி வந்து பார்த்திங்கன்னா hotel Prince Place the Green அப்படின்னு சொல்லி ஒரு ரூமுக்கு தான் வந்திருக்குன்னு சொல்லாங்க. இது main bazarலேயே இந்த ரூம் அவைலபிளாக இருக்குது. இது நான் ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டேன். டெல்லி போகிறதுக்கு முன்னாடி ஆன்லைனில் புக் பண்ணிட்டு நான் போயிட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் ரூம் பார்க்கும்போது ரொம்ப ப்ரீமியமாக இருந்துச்சு. என்ட்ரன்ஸ் ரிசப்ஷன் இப்படி தான் இருந்துச்சுன்னே சொன்னாங்க. ரிசப்ஷன் மார்னிங் டைமில் ஃபுல் லைட் போட்டு ரொம்ப பயங்கரமாக கொடுத்துருந்தாங்க. அந்த பேருக்கு தகுந்த மாதிரியே ரூமு வந்து நல்லா அமைஞ்சிருந்துச்சுன்னே சொன்னாங்க. டெல்லியில் இவ்வளோ கம்மியான ரூமு கிடைக்குமான்னு நான் எதிர்பார்த்தேன், கிடச்சிருச்சுன்னு சொல்லலாம். லிஃப்ட்டும் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஏன்னா மார்னிங் டைமில் லிஃப்ட் ஒர்க் ஆகாது, அதுக்கப்புறம் தான் ஆன் பண்ணி விடுவாங்க. நான் படியிலே போயிட்டேன். நமக்கு வந்து ரெண்டாவது ஃப்ளோர்னு சொன்னாங்க. ரெண்டாவது ஃப்ளோரில் தான் நாங்கள் தங்கியிருந்தோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே இதில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஹீட்டர் கொடுத்துருவாங்க. சுடுதண்ணி வந்து காலையில் எப்போவுமே வந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னாங்க. இதில் ஃப்ரீ வைஃபை கொடுக்குறாங்க. இங்கே சார்ஜர் பாயிண்ட் 2 பாயிண்ட் இருக்குது. டிவி கனெக்ஷன் கொடுக்குற இடத்துல நீங்கள் சார்ஜர் போட்டுக்கலாம். இதில் ஒரு சோபா கொடுத்துருக்காங்க. பெட்டில் ப்ரீமியமான நீங்கள் 3 பேர் வந்து தங்கலாம். அதாவது ஒரு ஹஸ்பண்ட், ஒய்ஃபு, ஒரு குழந்தை, 3 பேர் தங்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. நான் வீடியோ எடுக்கும் போதே ரொம்ப குஷி ஆகிட்டேன்னு சொன்னாங்க. இவ்வளோ பெரிய ரூமில் இப்படி ஒரு சலுகை கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அதேமாதிரி வாஷ் பேஷனில் ரொம்ப க்ளீனாக நீட்டாக வச்சுருந்தாங்க. இந்த ரூம் விசிட் பண்ணால் ஃபுல் டீட்டெயில் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் வீடியோ.